Good morning students. This is from Vidyasri coaching centre Karaikudi. T N P S C class நடந்துகிட்ருக்கு. மேக்ஸ் கிளாஸ் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்கு கேட்பாங்க கம்பல்சரி எல்லா கொஸ் எக்ஸாம்லேயும். டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி த்ரீயாவது எடுக்கணும். ஸோ நம்மளோட கிளாஸை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் டுவெண்ட்டி த்ரீ மார்க் கம்பல்சரி எடுக்க முடியும். ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா லாபம் பார்க்க போகிறோம். பர்சன்டேஜ் கிளாஸ் முடிஞ்சிருச்சு. அதில் இருக்க சம்ஸ் எல்லாத்தையும் போட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம லாபம் பார்க்க போகிறோம். ஓகேயா? ஓகே, ஃபஸ்ட்டு லாபம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். லாபம்னா என்ன? வாங்கும் விலையை விட அதிகமாக விற்கிறதுக்கு பேர் தான் லாபம். லாபம்னா என்ன அப்படின்னா வாங்கும் விலையை விட அதிகமாக விற்கிறது விற்பது தான் லாபம். ஓகே, ஃபஸ்ட்டு அதில் மொத்தம் மூணு டைப் இருக்குது. ஃபஸ்ட்டு டைப் ஃபஸ்ட்டு டைப் என்ன அப்படின்னா லாப சதவீதம். ஓகேங்களா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். லாபத்துக்கான ஃபார்முலா. லாபம்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். விற்ற விலை, விற்கிற விலை மைனஸ் அடக்க விலை. அதாவது ஒரு பொருளை கம்மியான விலைக்கு வாங்கி அதிகமான விலைக்கு விற்கிறது. ஓகேயா? லாப சதவீதம். லாப சதவீதம் ஃபார்முலா என்னென்னா லாபம் டிவைடட் பை அடக்க விலை இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு டைப் பார்க்கலாம். டைப் ஒன்று, ஃபஸ்ட்டு சம்மு. ஒரு நபர் இரநூத்தி ஐம்பதுக்கு வாங்கின பொருளை இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி இருபத்தஞ்சி ரூபா லாபத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா லாபத்துக்கு விற்கிறாங்க. இருபத்தஞ்சு ரூபா லாபத்துக்கு விற்கிறாங்கன்னா அதோட லாப சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு அடக்க விலை என்ன கொடுத்துருக்காங்க? அடக்க விலை நமக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லாபத்துக்கு விற்கிறாருன்னா இருபத்தஞ்சு ரூபா லாபம். ஓகே, லாபம் வந்து இருபத்தி அஞ்சு ரூபா. இப்போ இருபத்தி ஐந்து டிவைடட் பை இரநூத்தி ஐம்பது இன்ட்டு ஹண்ட்ரட். இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் அடிச்சிடலாம். ஓகேயா, இந்த இருபத்தி அஞ்சுக்கும் இந்த இருபத்தஞ்சுக்கும் அடிச்சிடலாம். பேலன்ஸ் நமக்கு பத்து. ஓகே, பத்து பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு லாப சதவீதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளை இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு அந்த பொருளை இருபத்தஞ்சி ரூபா லாபத்துக்கு அவங்க சேல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட லாப சதவீதம்ங்கிறது என்னென்னா பத்து சதவீதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா, நெக்ஸ்ட்டு செகண்ட் சம் போகலாம். ஒரு மொத்த வியாபாரி ஒரு டிவியை பத்தாயிரத்துக்கு வாங்கி பனிரெண்டாயிரத்துக்கு விற்றார் அப்படின்னா அவரோட லாப சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, அடக்க விலை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அடக்க விலை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா அந்த டிவியோட விலை எவ்வளோன்னா பத்தாயிரம் ரூபாய். பத்தாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் அதை எவ்வளோக்கு அவர் விற்றுருக்கிறாரு? விற்ற விலை எவ்வளோ அப்படின்னா பன்னிரெண்டாயிரம்.
பன்னிரெண்டாயிரத்துக்கு விற்றுருக்காரு. அப்படின்னா எவ்வளவு? ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் வச்சு அவர் விற்றுருக்கிறாரு. அப்போ சதவீதம், லாப சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. லாபம்னா என்ன? விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. அப்போது விற்பனை விலை எவ்வளவு? பன்னிரெண்டாயிரத்துக்கு விற்றுருக்காங்க. அதோட உண்மையான ரேட்டு பத்தாயிரரூபா. அப்படின்னா இரண்டாயிரரூபா லாபத்தில் விற்றுருக்காங்க. நம்மள்ட்ட லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. லாப சதவீதம் ஃபார்முலா என்னென்னா லாபம் டிவைடட் பை அடக்க விலை. அடக்க விலை அப்படின்னா அதோட உண்மையான rate into hundred equal to லாபம் நமக்கு எவ்வளவு? ரெண்டாயிரம் ரூபாய் டிவைடட் பை அடக்க விலை எவ்வளவுன்னா ten thousand into hundred. Okay, இதை அடித்து கொடுக்கலாம். ஓகே, இந்த டபுள் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு ஜீரோக்கும் இது கேன்சல். அப்போது நமக்கு பேலன்ஸு இருபது கிடைக்கிது. அப்போது லாப சதவீதம் இருபது பர்சன்டேஜ். ஓகேயா? நெக்ஸ்ட்டு தேர்டு சம் போகலாம். ஒரு கடைக்காரர் ஒரு கடைக்காரர் நூறு பேனாக்களை இரநூத்தி ஐம்பதுக்கு வாங்குறாரு. ஒரு பேனா ஒரு பேனா ரூபாய் நாலுக்கு விற்கிறாங்க. அதாவது ஒரு கடைக்காரர் நூறு பேனாவை வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்குன்னு வாங்கிட்டு ஒரு பேனாவை ரூபாய் நாலுக்கு விற்கிறாங்க. அப்படின்னா அவரோட லாப சதவீதம் என்ன?
ஓகே, மொத்தம் எத்தனை பேனா? அதாவது நூறு பேனா. மொத்தம் நூறு பேனாக்கள். நூறு பேக்கா பேனாக்களோட விலை என்ன? இரநூத்தி ஐம்பது. ஒரு பேனாவை எவ்வளோக்கு விற்கிறாரு? நாலு ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போது லாப சதவீதம் லாப சதவீதம் ஈக்குவல் டு என்னது? லாபம் டிவைடட் பை அதோட அடக்க விலை இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, இப்போது நூ லாபம் எவ்வளோ இருக்குது? நூற்றி ஐம்பது டிவைடட் பை இரநூத்தி ஐம்பது அடக்க விலை இன்ட்டு ஹண்ட்ரட். இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் அடித்து கொடுத்தாச்சு. ஓகே, ஒரு நிமிஷம். லாபம் எவ்வளவு? நூற்றி ஐம்பது டிவைடட் பை இரநூத்தி ஐம்பது இன்ட்டு இந்த ஹண்ட்ரடு. கேன்சல் பண்ணிக்கிறலாம். ஐயஞ்சா இருபத்தஞ்சு, அஞ்சு பதினஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு நூறு. இப்போ பேலன்ஸ் நமக்கு மூணு இன்ட்டு இருபது கிடைக்குது. அப்போது அறுபது. இப்போ அறுபது பர்சன்டேஜ். அவரோட லாப சதவீதம் அறுபது பர்சன்டேஜ். லாபம் வந்து உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சின்னு தெரியும்ல? லாபம் அப்படின்னா விற்பனை விலை விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை தான். அதாவது இரநூத்தம்பது மைனஸ் நூறு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஒருவர் இரண்டு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு கார் வாங்கி அதனை பழுது பார்ப்பதற்கு ஐம்பதாயிரம் செலவு செய்கிறாரு. அந்த காரை மூணு லட்சத்துக்கு விற்பனை செய்கிறாரு. மூவாயிரம் மூவாயிரத்துக்கு விற்பனை செய்தால் அவர் அடைந்த லாப சதவீதம். ஒருவர் ரெண்டு லட்சத்துக்கு கார் வாங்கி அதை பழுது பார்க்குறதுக்கு ஐம்பதாயிரம் செலவு பண்ணியிருக்கிறாரு. அந்த காரை அகைன் ஒரு மூணு லட்சத்துக்கு விற்கிறாங்க அப்படின்னா அவரோட லாப சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கார் வாங்கின விலை எவ்வளவு? கார் வாங்கிய விலை வந்து ரெண்டு லட்சம். பழுது பார்த்தது பழுது பார்த்தது ஒரு ஐம்பதாயிரம். அப்போது அதோட அடக்க விலை அடக்க விலை என்னது? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். எவ்வளோக்கு அவர் விற்பனை செய்கிறாரு? அவர் விற்பனை விலை எவ்வளவுன்னா மூணு லட்சம். மூணு லட்சத்துக்கு அவர் அதை விற்கிறார். அப்போது லாபம் என்ன அப்படின்னா, லாபம்னா ஃபஸ்ட்டு என்ன? லாபம் ஈக்குவல் டு விற்ற விலை மைனஸ் அடக்க விலை. அவர் எவ்வளோக்கு விற்கிறாரு? மூணு லட்சத்துக்கு.
அதோட அடக்க விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இப்போ ரெண்டை மைனஸ் பண்ணால் நமக்கு ஐம்பதாயிரம். ஓகே, இப்போ நம்ம லாபம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து லாப சதவீதம். லாப சதவீதம் கண்டுபிடிக்கணும். லாபம் என்னென்னு கண்டுபிடிக்கணும். இப்போ லாப சதவீதம் கண்டுபிடிக்கலாம். லாபம் டிவைடட் பை அடக்க விலை இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, இங்கே நமக்கு எவ்வளோ லாபமாக கிடச்சிருக்கு? லாபம் வந்து ஐம்பதாயிரம் கிடச்சிருக்கு. டிவைடட் பை அடக்க விலை எவ்வளவு? ரெண்டு லட்சத்தி, அதாவது அவர் வாங்கினது ப்ளஸ் அதோட அவரை செலவு பண்ணது சேர்த்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, கேன்சல் பண்ணி கொடுக்கலாம். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணலாம், இதுக்கும் இது கேன்சல் பண்ணலாம். ஒரு இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பது பேலன்ஸ் வருது. ஓகே, அப்போ பேலன்ஸ் நமக்கு எவ்வளோ கிடைக்குது? இருபது சதவீதம். அப்போது லாப சதவீதம் இருபது பர்சன்டேஜ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லாபத்தோட கிளாஸ் இப்போது உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு கிளாஸில் இதோட கண்டினியூட்டி இருக்கும். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் சம் பார்த்து வச்சுக்கிறோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எங்கள் நம்பரை contact பண்ணி நீங்கள் கேட்கலாம். Okay, thank you.